Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நாம மிகவும் யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்திலிருந்து ஒரு வேலை வாய்ப்பை பத்தி அறிவிச்சிருக்காங்க. அதை பத்தி தான் நாம பார்க்க போறோம். அஞ்சு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இதை டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. இதுல ரெண்டு போஸ்ட பத்தி சொல்லியிருக்காங்க. ஆபீஸ் அசிஸ்டன்ட் கம் டிரைவர், அப்புறமா ஆபீஸ் அசிஸ்டன்ட் என்கிற ரெண்டு போஸ்ட வந்து கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஆபீஸ் அசிஸ்டன்ட் கம் டிரைவருக்கான போஸ்ட வந்து கொடுத்திருக்காங்க. எத்தனை போஸ்ட்னா ஒரே ஒரு போஸ்ட் தான் உங்களுக்கு இருக்கு. குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்திருக்காங்க. எயித்து நீங்க படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் லாங்குவேஜ் மஸ்டா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லாம லைட் மோட்டார் வெஹிக்கிள் வந்து ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். சேலரி வந்து பதினையாயிரத்தி எழுநூறு முதல் ஐம்பதனாயிரம் வரை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் வந்து நீங்க முப்பது வயசுக்குள்ள இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்டா ஆபீஸ் அசிஸ்டண்டோட போஸ்ட வந்து கொடுத்திருக்காங்க. இதுல மொத்தம் நாலு வேகன்சி தான் உங்களுக்கு இருக்கு. குவாலிஃபிகேஷன் வந்து நீங்க இதுலயும் எய்த் ஸ்டாண்டர்ட் படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து பதினையாயிரத்தி எழுநூறு முதல் ஐம்பதனாயிரம் வரை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து உங்களுக்கு முப்பது வயசுக்குள்ள இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரிசர்வேஷன் பத்தி கொடுத்திருக்காங்க. எந்தெந்த கிளாஸுக்கு எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. நீங்க செக் பண்ணி பாத்துக்குங்க. இதுல வந்து எந்த அட்ரஸ்ல நீங்க அப்ளிகேஷனை அனுப்பி வைக்கணுங்கிற டீட்டெயில வந்து கொடுத்திருக்காங்க. கரெக்டா செக் பண்ணி நீங்க அனுப்பி வச்சிடுங்க. முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள நீங்க இந்த டாக்குமெண்ட்டை அனுப்ப வேண்டி இருக்கும். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்திருக்காங்க. நீங்க ஃபுல்லா செக் பண்ணிட்டு கரெக்டா அப்ளை பண்ணிடுங்க. நன்றி. மீண்டும் அடுத்த தகவல்களுடன் நான் உங்கள் விக்டர்.